ஏன்னா ஒரு மனிதன் உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போனாலும், செப்பல் தேஞ்சு போச்சு, கைரகையெல்லாம் இருந்தாலும் சரி, கைரகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அழிஞ்சிருச்சு அப்படின்னு கஷ்டப்பட்டு உழைத்து உழைத்து ஓடாய் போனாலும் பொருளாதாரத்தை நல்லா சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்து வீட்டுல அவன் வைக்காம அவங்க வீட்டுக்காரன் மட்டும் கொடுத்து வாழ்ந்து வந்தாங்கன்னா அந்த அம்மா என்ன பண்ணும்? தன் குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும், தன் புருஷனுக்கு என்ன பண்ணணும், மாமியாருக்கு என்ன பண்ணணும், இப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த பெண்ணானவ என்ன செய்வான்? அந்த குடும்பத்தினுடைய அந்த பணத்தை, நிதியை தன்னுடைய மதியாக என்ன செய்வான்? பிளான் பண்ணுவான். பிளான் பண்ணி அந்த குடும்பம் நல்லா வளர்ச்சி அடைவதற்கான உத்வேகத்தை உண்டாக்குவதுதான் பெண். அப்படிப்பட்ட பெண் தான் இந்த உலகத்தில், இந்த பூமியும் ஒரு பூ மாதா இல்லையா, பெண் தெய்வம் தான். அப்படிப்பட்ட பெண்ணு தான் ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் ஒரு குடும்பம் நல்லா வளர்ச்சி அடைவதற்கும்.